ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கைக்குரிய மௌத்தாக்களுக்காக துஆ செய்யப்படக்கூடிய ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் காலம் சென்ற மௌத்தாக்களுடைய கபரை அல்லாஹ் சுவன பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரிவானாக. நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அவர்களுக்கு இடமளிப்பானாக. ஆமீன் என துஆ செய்தவனாக, நடமாடும் அவுலியா என்று சொல்லக்கூடிய ஹாஜி அவர்கள் நம்மை விட்டும் பிரிந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான். என்றாலும் அவர்கள் சேவையாற்றிய அந்த சேவைக்கு நற்கூலி பெறுவதற்காக சென்றிருக்கிறார்கள் என்றுதான் இப்பொழுது விளங்கக்கூடிய ஒரு தருணம். அவர்களுடைய வாழ்க்கையை பற்றிய செய்தி பேசக்கூடிய என்னை விட கேட்கக்கூடிய உங்களுக்கு நன்றாகவே தெரியும். என்னுடைய வாழ்க்கையிலே காசியுடைய விஷயத்துல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது அவங்க தான். என்னுடைய நிக்காவுல ரெண்டு சலாவுதீன் ஹசரத் உட்கார்ந்திருந்தாங்க. ஒன்று டிஜேஎம் சலாவுதீன் ஹசரத், இன்னொன்று டாக்டர் சலாவுதீன் அய்யூபி ஹசரத் அவர்கள். ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த தருணத்துல பொதுவாகவே மற்ற ஆலிம்கள் இருக்கும் பொழுது டிஜேஎம் ஹசரத் இருந்தார்கள் என்றால் எல்லா ஹசரத்தும் டிஜேஎம் ஹசரத்துல பொறுப்பு கொடுத்து நீங்க நடத்தி வைங்க ஹசரத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மஜ்லிஸ்ல டிஜேஎம் ஹசரத் அவர்கள் சலாவுதீன் அய்யூப்ல சொன்னாங்க, நீங்களே நடத்தி வைங்க மாணவருக்கு அப்படின்ட்டு. கையை பிடித்துக் கொண்டு ஈஜாப் கபூல் சொல்லிக் கொடுக்கும் போது எனக்கு ஒரு விதமான பதட்டம். ஏன்னா நிறைய கல்யாணத்தை நம்ம கையை பிடிச்சு நடத்தி கொடுத்துருக்கிறோம். காசியுடைய விஷயத்துல சலவாத்துல ஏதாவது மிஸ்டேக் பண்ணா அந்த யாரா இருந்தாலும் சரிதான், அங்க உடனே பதிலடி விழுவோம். இப்ப சலவாத்து சொல்லக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனமா அந்த ஈஜாப் கபூல்ல நடைபெற்ற அந்த நிகழ்வுல இன்னைக்கும் மறக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர், அவர்கள் பெயரை உச்சரிக்கும் போது ஓதப்படக்கூடிய சலவாத்துகள், இதில் அவர்கள் இருந்த அந்த கவனம் உண்மையாக மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதே போல அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொரு உலமாக்களும் ஒரு படிப்பினை பெற வேண்டும். என்னவென்றால், ஏராளமான சலுகைகள் அவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். கட்டிட விஷயத்திலும் வாகன விஷயத்திலையும் பொருளாதார விஷயத்திலையும் அவர்களை தேடி வந்த போது கூட அவர்கள் எதையுமே நாடாமல் தேடாமல் இருக்கக்கூடிய அந்த தருணத்தை பொருந்திக் கொண்டதனால் என்னவோ அல்லாஹ் அவர்களை உலகம் அறிய செய்தான். இந்த ஒரு பாடம் ஒவ்வொரு ஆலிம்களிடத்திலும் இருக்க வேண்டும். கண்ணியத்தை நாம் பெற வேண்டும் என்றால் காசி அவர்களிடத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னோடி இருக்கிறது. தேடி வந்து பெற்றாலும் அடைந்து கொள்ளலாம் என்ற ஹதீஸ் இருந்தாலும் வேண்டுதல் அடிப்படையிலே அதனை நாம் பெற்றுக்கலாம். இருக்கிறது ரொம்ப நல்ல. ஏன்னா காசி அவர்கள் கவர் பார்க்க மாட்டாங்க என்று மட்டுமல்ல, பொருளாக கொடுத்தால் கூட ஒரு காட்சியை நான் கண்ணால கண்டது, ஒரு நிகழ்ச்சி முடித்து வரும்போது பணம் கொடுத்தாதான் காசி வாங்க மாட்டாங்க, அதனால வேற ஏதாவது ஒரு உணவு பட்டத்தையாவது அவங்களுக்கு ஒரு அன்பளிப்பா கொடுக்கணும், அதை வாங்கணும்னு சொல்லி ஒரு நண்பர் கையில கொடுக்கிறாரு. காசி அவர்கள் வாங்க மறுத்தோடனே அவர் வந்து கட்டாயமா கொடுத்தோடனே அதையும் வாங்கி அதையும் அன்பளிப்பு செஞ்சுட்டாங்க. எவ்வளவு உச்சகட்டமான ஒரு பேணுதலுடைய வாழ்க்கை பாருங்க. இந்த ஒரு நிலை ஒவ்வொரு உலமாக்களுக்கும் இருக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் தஆலா அந்த நிலையை நமக்கு தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், அற்புதமான ரத்தின சுருக்கமான வார்த்தைகளை.